ஜெயம் ரவி மனைவி ஆர்த்தி விவாகரத்து, காதல் செத்துவிட்டதா என ரசிகர்கள் புலம்பல். தானும் காதல் மனைவியான ஆர்த்தியும் பிரிந்து விட்டதாக ஜெயம் ரவி அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். இந்த ஜோடி விவாகரத்து வரை செல்லும் என நினைக்கவே இல்லையே என சினிமா ரசிகர்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். நடிகர் ஜெயம் ரவியும் தயாரிப்பாளர் சுஜாதா விஜயகுமாரின் மகள் ஆர்த்தியும் காதலித்து கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார்கள். அவர்களுக்கு இரண்டு மகன்கள் இருக்கிறார்கள். இந்நிலையில் ஜெயம் ரவியும் ஆர்த்தியும் விவாகரத்து பெறப்போவதாக அண்மையில் தகவல் வெளியாகி தீயாக பரவியது. இன்ஸ்டாகிராமில் ஆக்டிவாக இருக்கும் ஆர்த்தியோ தான் ஜெயம் ரவியுடன் சேர்ந்து எடுத்துக்கொண்ட அனைத்து புகைப்படங்களையும் நீக்கினார். மகன்களின் புகைப்படங்களை கூட நீக்கினார். அதை பார்த்தவர்களோ இது விவாகரத்தே தான் என முடிவுக்கு வந்தார்கள். மேலும் சிலரோ ஆர்த்தி தன் குடும்ப புகைப்படங்களை நீக்கவில்லை, மாறாக ஆர்கைவ் செய்திருக்கிறார் என தங்களுக்கு தாங்களே ஆறுதல் சொல்லிக் கொண்டார்கள். இந்நிலையில் தானும் ஆர்த்தியும் பிரிந்து விட்டதாக ஜெயம் ரவி அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இது அவசரப்பட்டு எடுக்கப்பட்ட முடிவு அல்ல என்று இரு தரப்பினர் நன்மையை மனதில் வைத்து எடுக்கப்பட்ட முடிவு என்றும் ஜெயம் ரவி தெரிவித்துள்ளார். இது போன்ற நேரத்தில் தங்களின் பிரைவசிக்கு மதிப்பு கொடுக்குமாறு ஜெயம் ரவி அன்பு கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் விவாகரத்துக்கு காரணம் இவர்தான் இதுதான் என கணிக்க வேண்டாம் என கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஜெயம் ரவியின் அறிவிப்பை பார்த்த ரசிகர்கள் கூறியிருப்பதாவது: ஜெயம் ரவியும் ஆர்த்தியும் ரொம்ப கியூட் காதல் ஜோடியாச்சே, இந்த ஜோடி விவாகரத்து வரை வரும் என கனவில் கூட நினைக்கவில்லை. இது என்ன கொடுமை! தமிழ் திரையுலகில் பிரியவே பிரிய மாட்டார்கள் என நினைத்த ஜோடிகள் எல்லாம் வரிசையாக விவாகரத்து குறித்து அறிவிப்பு வெளியிட்டு வருகிறார்களே, கடவுளே, இந்த கொடுமைக்கு முடிவே இல்லையா என தெரிவித்துள்ளனர். இசையமைப்பாளரும் நடிகருமான ஜி வி பிரகாஷ், பாடகி சைந்தவியும் விவாகரத்தை அண்மையில் அறிவித்தார்கள். அதனால் ஏற்பட்ட அதிர்ச்சி சரியாகும் முன்பே ஜெயம் ரவியும் ஆர்த்தியும் பிரிந்து விட்டார்கள். ஆசை ஆசையாக காதலித்து திருமணம் செய்து பல ஆண்டுகளாக சேர்ந்து வாழ்ந்துவிட்டு எப்படிதான் பிரிய மனம் வருகிறதோ என்கிற புலம்பல்களை கேட்க முடிகிறது. இந்நிலையில் தானும் ஆர்த்தியும் பிரிந்து விட்டதாக ஜெயம் ரவி அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இது அவசரப்பட்டு எடுக்கப்பட்ட முடிவு அல்ல என்று இரு தரப்பினர் நன்மையை மனதில் வைத்து எடுக்கப்பட்ட முடிவு என்றும் ஜெயம் ரவி தெரிவித்துள்ளார். இது போன்ற நேரத்தில் தங்களின் பிரைவசிக்கு மதிப்பு கொடுக்குமாறு ஜெயம் ரவி அன்பு கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் விவாகரத்துக்கு காரணம் இவர்தான் இதுதான் என கணிக்க வேண்டாம் என கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஜெயம் ரவியின் அறிவிப்பை பார்த்த ரசிகர்கள் கூறியிருப்பதாவது: ஜெயம் ரவியும் ஆர்த்தியும் ரொம்ப கியூட் காதல் ஜோடியாச்சே, இந்த ஜோடி விவாகரத்து வரை வரும் என கனவில் கூட நினைக்கவில்லை. இது என்ன கொடுமை! தமிழ் திரையுலகில் பிரியவே பிரிய மாட்டார்கள் என நினைத்த ஜோடிகள் எல்லாம் வரிசையாக விவாகரத்து குறித்து அறிவிப்பு வெளியிட்டு வருகிறார்களே, கடவுளே, இந்த கொடுமைக்கு முடிவே இல்லையா என தெரிவித்துள்ளனர். இசையமைப்பாளரும் நடிகருமான ஜி வி பிரகாஷ், பாடகி சைந்தவியும் விவாகரத்தை அண்மையில் அறிவித்தார்கள். அதனால் ஏற்பட்ட அதிர்ச்சி சரியாகும் முன்பே ஜெயம் ரவியும் ஆர்த்தியும் பிரிந்து விட்டார்கள். ஆசை ஆசையாக காதலித்து திருமணம் செய்து பல ஆண்டுகளாக சேர்ந்து வாழ்ந்துவிட்டு எப்படிதான் பிரிய மனம் வருகிறதோ என்கிற புலம்பல்களை கேட்க முடிகிறது.